Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good morning to all. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் மார்னிங் ரொட்டீன்ஸ் தான். ஹர்ஷன் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. காலையில் டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி ஒரு இது டால் ஒன்று செஞ்சா. அவன் வந்து சாதம் வீட்டில் சாப்பிட்டுட்டு சப்பாத்தி அந்த டாலையும் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். அடுத்து வந்து ஸ்நாக்ஸ் எப்பவும் போல் அவனுக்கு வச்சு எல்லாம் பண்ணி அனுப்பிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது இன்றைக்கி வந்து இதுதான். கொஞ்சம் வானம் வந்து வெயில் திறந்துருக்கு. திறந்திருந்தாலும் ரொம்ப குளிர் தாங்க முடியல. இங்கெல்லாம் குளிர். ஒரு 8 மணி 9 மணிக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி குளிர் கொஞ்சம் குறையுது. அப்போ தான் கொஞ்சம் வாக்கிங் போகிறது, கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, இந்த வேலைகள்லாம் அப்போ தான் பார்க்கறது. துணி எடுத்துகிட்டு வந்து போடுறது, துணி காய போடுறது, இந்த வேலைகள்லாம். துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 2-3 நாள் ஒரு தடவை துவைச்சி போட்டோம்னா 2-3 நாள் காஞ்சாதான் துணி காயுது. அப்படி இருக்குது இங்கே நிலைமை. சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் கிருத்திகா வந்து என்ன சமைச்சா அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாக அப்படின்ற ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்க போகிறேங்க. என்ன அப்படின்னா முருங்கைக்கீரையில் நம்ம வந்து கூட்டு செஞ்சுருப்போம், பொரியல் செஞ்சுருப்போம். அடுத்து வந்து முருங்கைக்கீரை கூட்டு குழம்புன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வச்சுருப்போம். முருங்கைக்கீரை பெரட்டல்னு சொல்லியிருப்போம், அதுவும் வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம செய்கிறது முருங்கைக்கீரையில் ரசம். இந்த ரசம் ஏற்கனவே செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. நான் வந்து என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யுது அப்படின்றத போடுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு இந்த முருங்கைக்கீரையை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. பாரம்பரியமான கீரை எல்லாருக்குமே தெரியும் முருங்கைக்கீரை. இதில் வந்து rich protein, rich calcium, iron பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச் நிறைய இருக்குங்க. அயனு கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பாலூட்டுற பெண்களுக்கு இதில் வந்து பூண்டு போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க முருங்கைக்கீரை. உங்கள் வாய்க்கும் நல்ல இன்பமாக பாசிப்பருப்பு பூண்டு நசுக்கி போட்டு ஒரு பிடிச்ச புடி முருங்கைக்கீரை அதில் வதக்கி போட்டு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பால் குழந்தைகளுக்கு நிறைய கிடைக்கும். இது முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை வந்து முருங்கைக்கீரை ரசம் எப்படி செய்யுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் கிருத்திகா என்ன சமையல் பண்ணியிருக்கா இன்னைக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து சப்பாத்திங்க. சப்பாத்தி இன்னும் கொஞ்சம் மிச்சமும் இருக்குது. சப்பாத்தி வந்து எப்போ பார்த்தாலும் 1-2 மீந்துட்டு தான் இருக்குது எங்கள் வீட்டில். அதில் சாயங்காலம் ஏதாவது செஞ்சு போடணும். அடுத்து இதில் வந்து அந்த டால் மிச்சம், அந்த சப்பாத்திக்கு செஞ்ச டால் மிச்சம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பரங்கிக்காய் போட்டு சாம்பார். இன்னைக்கு பரங்கிக்காய் சாம்பார்.
கோஸ் பொரியல், கோஸ் அதான் கோஸ் கறி, இது ரெண்டுலேயுமே சாதம் இருக்குது, பருப்பு இருக்குது. அடுத்தது வந்து இது பீட்ரூட் சட்னிக்கு எல்லாம் வதக்கி வச்சிருக்கா. ஆறுறது சாப்பிட்ற டைமில் அதை வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் முன்னாடியே அரைச்சா நைட்டுக்கு வந்து ஒரு மாதிரி கெட்டு போயிடும். அதனால இந்த சாப்பிட்ற டைமில் வறுத்து அரைச்சி சாப்பிட்டோம்னா நைட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஏதாவது டிஃபன் செய்யும்போது அதோட சைட்லேயும் நம்ம தொட்டுக்கலாம். அதுக்கோசரம் தான் இதை கொஞ்சம் மெதுவாக அரைச்சிக்கலான்னு வதக்கி ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தான் நம்ம வந்து இந்த நம்ம ரெசிபியை இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். நம்ம ரெசிபி பார்க்கலாம் வாங்க.
பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து கொஞ்சம் ஒரு 1 ஹவர் முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். ரசத்துக்கு எப்பவும் செய்கிற ரசம் மாதிரி தான் ஊற வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ஒரு பிடிச்ச புடிக்கு முருங்கைக்கீரையை நல்லா வந்து ஆஞ்சி அதை வந்து நல்லா அலம்பி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரே ஒரு தக்காளி இருக்குது, 4 பூண்டு, 4 பல் பூண்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து 3 சிகப்பு மிளகாய், அடுத்தது தனியா ஒரு 2 ஸ்பூனு பாருங்கள், தனியா ஒரு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இதுதான் வந்து இந்த ரசத்துக்கு தேவையான பொருள். ஆனால் ரொம்ப டைஜஷன் ஆகும், நல்லா டைஜஷன் ஆகிடும். மத்தியான டைமில் சாப்பிட்லாம். நைட் டைமில் எனக்கு எப்படின்றது தெரியல. முருங்கைக்கீரை சில பேருக்கு வந்து கீரைகள் ஒத்துக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள்லாம் சாப்பிடுவோம், எங்களுக்கு ஒத்துக்கும். பட் ஆனால் ஒவ்வொருத்தர் உடம்பு ஒரு ஒரு மாதிரி இல்லையா? அதனால வந்து நீங்கள் முதல்ல வந்து மத்தியானம் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுது நம்ம பார்க்கலாம். இப்படிங்க அடுப்பில் இந்த கரண்டி, ஏன்னா கொஞ்சம் தான் இன்க்ரீடியன்ஸ், ஆனால் இந்த கரண்டி போதும். தாளிப்பு கரண்டிலே நம்ம வந்து எல்லாத்தையும் இதை வந்து முதல்ல வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூனுங்க, 2 ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பூண்டு, பூண்டுங்க, பூண்டை வந்து நம்ம தோலோடய இது பண்ணிக்கலாம், வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து துவரம்பருப்புங்க. துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் அதில் போடுறோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் கடலப்பருப்பு. துவரம்பருப்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு 2 ஸ்பூன் சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு. இதையும் நல்லா வறுத்துக்கணும். அடுத்து வந்து மிளகு. மிளகு ஒரு அரை ஸ்பூன் மிளகுங்க. மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். 2 மிளகா அதில் 2 மிளகாங்க. இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். நல்லா எல்லாமே வதங்கி போச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா செவந்து வதங்கி போச்சு. ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு அடுத்தது இதே எண்ணெயிலே அந்த முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஹீமோகுளோபின் உடம்புல ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னவங்க வாரத்தில் 2 நாள் 3 நாள் ஒன்றும் சூப்பாக முருங்கைக்கீரையில் வச்சு குடிக்கலாம். வெறும் முருங்கைக்கீரையை பிச்சு வெந்நீரில் போட்டு கொதிக்க விட்டு மிளகு ஜீரகம் பொடி பண்ணி மஞ்சள் தூள் இதெல்லாம் பொடி பண்ணி போடணும். பொடி பண்ணி போட்டுட்டு நல்லா அது கொதித்த உடனே வடிகட்டி குடிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்தெல்லாம் அந்த வெந்நீரில் இறங்கியிருக்கும். அதை நீங்கள் வந்து மிளகு பொடி போட்டு திரும்ப மிளகு பொடி போட்டு குடித்தா, உப்பு மிளகு பொடி இதெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். உடம்புக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா இது மாதிரி ரசம், இந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரசம் கொதிக்கும் போது அந்த ஸ்மெல்லு போயிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஆற வச்சுருக்கேன். பூண்டு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகு, ஜீரகம், ரெண்டே ரெண்டு மிளகா, அடுத்தது வந்து முருங்கைக்கீரை 2 பிடிச்சபடி, இது எல்லாத்தையும் வதக்கி ஆற வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். அதுக்குள்ளே இந்த இடத்துல புளி வந்து ரசத்துக்கு கரைச்சி புளி வச்சிடலாம். அதில் முதல்ல வந்து இந்த கையால் வந்து இந்த ஒரு தக்காளி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த தக்காளியை நல்லா கசக்கி இதில் விட்டுடணும். இல்லை அந்த இதோடய போட்டு நீங்கள் அரைக்கலாம். அதை விட இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரசத்தை நல்லா கரைச்சி, புளியை கரைச்சி இந்த ரசத்தில் இப்போ நம்ம விடுவோம். நைட்டு வரைக்கும் கூட கெடாதுங்க, நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு உப்பு. இங்கே பாருங்கள், ஒரு ரசத்துக்கு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு இது போட்டேன். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் அந்த வறுத்து வச்சது எல்லாத்தையும் அரைச்சின்னு வரணும். ஒரு அரை ஸ்பூனுங்க சாம்பார் பொடி. ஏன்னா மிளகா வேறு வச்சுருக்கேன், அதனால் ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி போதும். மிக்சியில் இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கினது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சிக்கிறோம். அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ரசம் நல்லா கொதிச்சு போச்சு. இந்த புளி தண்ணி கொதிச்சோடனே இதை அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் அப்படியே போட வேண்டியது தான். நல்லா கரண்டியால் கலக்கி விட்டுடணும். சிம்மில் வச்சுட்டு கரண்டியால் அந்த கட்டி கட்டியாக ஆகிடும் இல்லைன்னா, அதனால் நம்ம வந்து அதை நல்லா கலக்கி விட்டுடணுங்க. சூப்பர் சரிங்களா? ஒரு கட்டி கூட இல்லை பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஜலம் விட்டு இதில் ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். ஒரே ஒரு கொதி வந்தால் போதுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து இதை வந்து வதக்கிற பொருள் தான், எதுவுமே வேகாத பொருள் இல்லை. புளி தண்ணி ஆல்ரெடி கொதிக்க வச்சிட்டோம். இது வந்து ஏற்கனவே நல்லா வதங்கி நல்லா வறுத்து அரைச்ச பொருள் தான். அதனால் ரொம்ப நாள் கொதிக்கணுன்றது இல்லை. ஒரு 2 மினிட்ஸ் இது கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம இதில் ரசத்தை ரெடி பண்ணிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும், பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து இந்த பெருங்காயம் கொஞ்சம் போட்டுடணுங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடணும். இல்லைன்னா அந்த பெருங்காயம் அப்படியே கட்டி கட்டியாக நின்றுடும் உங்களுக்கு. அதனால தான் ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும், பார்க்கலாம். இது வந்து ஒரு கொதி கொதிச்சிருத்துங்க. அந்த வாசனை பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரகம் அந்த கொத்தமல்லி வேற முருங்கைக்கீரை பெருங்காயம் அப்படியே சூப்பராக இருக்குங்க அந்த ஸ்மெல்லு. இப்போ வந்து இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். உங்கள் வீட்டு குவான்டிட்டிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றினோடனே இதெல்லாம் சேர்ந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை கலரி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா நுரைச்சி வருங்க. கொதிக்க விடக்கூடாது, கொதிக்க விட்டால் வாசனை போயிடும். நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறம் இந்த ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தாளிச்சு கொட்டிடலாம். அவ்வளோதான் ரசம். நல்லா நுரைச்சி வரட்டும், பார்க்கலாம். பாருங்க, இந்த ரசம் நல்லா நுரைச்சி வந்துட்டு, நுரைச்சி வந்தோடனே இது நல்லா ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இந்த இதில் வந்து இந்த அடுப்பில் ஒரு 2 ஸ்பூன் நெய்ங்க, ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு அதிலே வந்து தாளிச்சுக்கலாம். கடுகு, 2 ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் இதை தாளித்து ரசத்தில் விட்டோம்னா ரசம் கம கமன் ரசம் ரெடி ஆகிடும். தாளிச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்க, எல்லாத்தையும் தாளிச்சாச்சு. தாளித்து இந்த ரசத்தில் கொட்டிடலாம். ரசம் நல்லா கம கமன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க ரசம். இப்போ வந்து இதை ஒரு தடவை ரீகேப் பார்த்துடலாம். நம்ம ரசம் ரெடி. நம்ம இது ஒரு தடவை ரீகேப் பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா இது பண்ணி கரைச்சி அதில் வந்து ஒரு பாத்திரம் ரசம் வைக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரே ஒரு தக்காளி நல்லா கையால் கசக்கி போடணும். உப்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மிளகா பொடி பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நம்ம அரைக்கிறது வேறு மிளகா வச்சுருக்கோம், மிளகு வேறு இருக்குது, அதனால் ரொம்ப காரம் வேண்டான்னு வச்சுட்டு அது வந்து ஸ்லிம்மில் வச்சு ஒரு 2 கொதி வரணும். அந்த இதோட வந்து புளி தண்ணியோட அந்த பச்சை வாடை போகணும் நமக்கு. அதனால் வந்து அது கொதிக்கிட்டோன்னு விட்டுட்டு அதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு 2 ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, 4 5 4 இல்லைன்னா 5 பூண்டு பல், அடுத்தது வந்து 2 பிடிச்ச பிடிக்கி முருங்கைக்கீரை, 2 3 மிளகா, ஒரு மிளகா வந்து தாளிப்பில் போட்டுக்கணும், 2 மிளகா வச்சு இதில் அரைக்கணும். 2 மிளகா எல்லாத்தையும் வச்சு நல்லா வந்து கொத்தமல்லி வேறு, இது எல்லாத்தையும் நல்லா வந்து 2 ஸ்பூன் எண்ணெயில் வதக்கிக்கணுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கொரக்கொரன்னு இருக்கக்கூடாது. ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி, ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சி அந்த கொதிச்சிட்டு இல்லையா, புளி தண்ணி இதெல்லாம் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா கொதிச்சிருக்கோம். அதுக்குள்ளே இதை வந்து அதில் கொட்டிட்டு கலரி விட்டோம்னா ஒரு கொதி வரணும். ஒரு கொதி, ஏன்னா இது ஏற்கனவே ஆல்ரெடி எல்லாமே இது வந்து நம்ம வதக்கினது தான். அதனால் வந்து ரொம்ப கொதிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எது வந்தாலும் இப்போ ஆல்ரெடி புளி ஜலமும் நம்ம கொதிக்க வச்சுட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கொட்டிட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணிங்க, ஒரு கொதி விட்டோடனே ஒரு சொம்பு நிறைய தண்ணி அதில் விட்டுருக்கேன் நான். உங்கள் வீட்டில் எவ்வளோ குவான்டிட்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பேர் இந்த ரசம் தாராளமாக விட்டுன்னு சாப்பிட்லாம். 2 வேளைக்கும் சாப்பிட்லாம், மத்தியானமும் சாப்பிட்லாம், நைட்டும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வச்சுருக்கேன். அதனால் ஒரு சொம்பு நிறைய தண்ணி அதில் விட்டுருக்கேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு அதில் போட்டால் வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும் அப்படின்னா உப்பு போட்டுக்க நீங்கள். அவ்வளோதாங்க. அது நல்லா நுரைச்சி வந்த பிறகு அதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. தண்ணி விட்ட உடனே தண்ணி விட்டுட்டு நல்லா கையால் திரும்ப கலக்கி விட்டுடணும். கலக்கி விட்டுட்டு இதில் கரண்டியால் கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டு அந்த இலுப்ப கரண்டிலேயே வந்து இது அது கடுகு, ஜீரகம், பெருங்காயம், ஒரே ஒரு மிளகா, 3 மிளகா எடுத்ததில் 2 தான் அதில் அரைச்சிருக்கோம் இல்லையா, ஒரு மிளகா இதில் தாளிப்புக்கு எடுத்துட்டோம். ஒரு மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து அதில் விட்டுடணுங்க. ரசம் கம கமன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.